Praise Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கு ஆண்டவர் ஒரு தீர்க்கதரிசன வார்த்தை பேச விரும்புகிறார். கேட்கலாமா? God bless you. Let us turn the book of Exodus chapter thirty-two verse eight. யாத்திராகமம் முப்பத்தி ரெண்டு எட்டு. அவர்களுக்கு நான் விதித்த வழியை அவர்கள் சீக்கிரமாய் விட்டு விலகினார்கள். அவர்கள் தங்களுக்கு ஒரு கன்றுக்குட்டியை வார்ப்பித்து அதை பணிந்து கொண்டு அதற்கு பதிலி பலியிட்டு, இஸ்ரவேலரே, உங்களை எகிப்து தேசத்திலிருந்து அழைத்து கொண்டு வந்த உங்கள் தெய்வங்கள் இவைகளே என்று சொன்னார்கள். மனசாட்சி இருக்காடா? உன்னை வழி நடத்தி கொண்டு வந்த தெய்வம் கன்றுக்குட்டியா இல்லை கர்த்தரா? ஏண்டா இஸ்ரவேலரே, இவ்வளோ மிராக்கல்ஸை பார்த்துட்டு அந்த மோசே வர தாமதித்த உடனே ஒரு செகண்டில் மைண்டு மாறிட்டல? ஒரு செகண்டில் மைண்டு மாறலாமா? யோசிச்சு பாரு. உன்னை வழி நடத்துறது யார்? உன்னை ரட்சித்தது யார்? எகிப்திலிருந்து உன்னை செங்கடலை பிளக்க வச்சு கொண்டு வந்தது யார்? உன் கண்களுக்கு மத்தியில் ஆழியிலே சத்துருக்களை சங்காரம் பண்ணது யார்? எகிப்தின் சக்கரங்களும் ரதங்களின் ரதங்களின் சக்கரங்களும் உருளைகளும் உருண்டு வந்தது நீ கண்ணார கண்டில்ல? அத்தனையும் கண்ட நீ, அத்தனை அற்புதத்தையும் கண்ட நீ, இப்போ உன் வாய் எப்படி பேசுது? வழி நடத்தி கொண்டு வந்த தெய்வம் இவைகள் என்று சொல்லுகிறியே, எவைகள் உன்னை வழி நடத்தினது? யார் உன்னை வழி நடத்தினா? ஒரு செகண்ட்ல நீ ஆண்டவரை தூக்கி எறிஞ்சிட்டியே. ஒரு செகண்ட்ல ஆண்டவரை தூக்கி எறிஞ்சு பேச உனக்கு எப்படி மனசு வந்துச்சு? அற்புதத்துக்காக ஒன்று அப்படிதான் இருப்பேன். அற்புதத்தை பார்க்காதீங்க, அதிசயத்தை பார்க்காதீங்க, அது தானே நடக்கும். கர்த்தருடைய பிரசன்னத்தை பாருங்க, தேவனுடைய அபிஷேகத்தை நாடுங்க, தேவனுடைய மகிமையை நாடுங்க. மூன்று சொல்கிறார், பிரசன்னம், அபிஷேகம், மகிமை. இதை நீங்க பற்றி கொண்டால் என்னைக்கும் பின்வாங்க மாட்டீங்க. யார் பின்வாங்கினாலும் நீங்க பின்வாங்க மாட்டீங்க. கர்த்தருக்குள்ள உறுதியா நிற்பீங்க. பேசுகிறது நான் நல்ல பரிசுத்த ஆவியானவர் பேசிக் கொண்டிருக்கிறார். மகனே மகளே, don't see the miracles. Miracles can happen automatically every day. And I'm sharing this word of God. God can heal you. Receive that divine healing right now in the name of Jesus. நான் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது கர்த்தர் சுகம் கொடுக்க முடியும். பெற்றுக்கொள்ள அந்த சுகத்தை இயேசு நாமத்தினாலே. அவருக்கு அற்புதம் நடக்கிறது ஆட்டோமேட்டிக், சூப்பர் நேச்சுரல் காட். உங்கள் எலும்பு, நரம்பு, தசை, கிட்னி, லிவர் எல்லாத்தையும் தொட்டுட்டு தானே இருக்கிறார். அதையும் தாண்டி நீங்கள் உணர வேண்டியது கர்த்தருடைய பிரசன்னம், தேவனுடைய அபிஷேகம், தேவனுடைய அக்கினி, தேவனுடைய மகிமை. அதை உங்க மேல கர்த்தர் கட்டவிழ்க்க விரும்புகிறார். இந்த வார்த்தைகளை பேசிக்கொண்டிருக்கும் பொழுது, நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது ஒரு பிரசன்னம் உங்களை தொடுகிறதே, கர்த்தருடைய அபிஷேகம் இறங்குதே, தேவ மகிமை உங்களை மூடுகிறதே. பெற்றுக்கொள்ளுங்கள் இயேசு நாமத்தினாலே. பரலோகம் திறக்கப்பட்ட ஆயிற்று. இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். பிறந்த நாள் திருமண காண்கிறவர்களை கர்த்தர் தொட்டு ஆசீர்வதிக்கிறார். எப்பேற்பட்ட வியாதியா இருந்தாலும் God can heal you. Take this prophetic word. Heal in Jesus name. Amen, amen, amen. Don't turn back, my brother. கர்த்தர் செய்த நன்மைகளை மறந்து விடாதே. நன்றி உள்ளவனாயிரு. நீ நன்றி உள்ளவனாய் இருக்க வேண்டும் என்றால் கர்த்தருடைய பிரசன்னத்தை உணர ஆரம்பித்தால் நிச்சயம் நன்றி உள்ளவனாயிருப்பாய். தேவனுடைய அபிஷேகத்தை வளர ஆரம்பித்தால் நன்றி உள்ளவனாயிருப்பாய். கர்த்தருடைய மகிமையை பார்த்து விட்டால் பிறகு அந்த மகிமையை விட்டு நீ விலகவே மாட்டாய். Receive it in Jesus name. Amen, amen, amen. God bless you. Have a blessed day. Amen, amen, amen.